Praise the Lord. கர்த்தருடைய சத்தம் என்கிற இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் ஒரு வசனத்தோடு நாம் தொடங்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டுதலை தேவன் அருளினார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல அநேக பேர் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், உபவாசித்துக் கொண்டிருக்கலாம். அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாருங்கிற அடையாளமாய் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்களுக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கலாங்க. நிச்சயமாய் அவர் கர்த்தர் பதில் கொடுப்பார். யாபேசுடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா, அவருடைய தாய் அவளை, அந்த மகனை துக்கத்தின் மகன் என்று சொல்லி பெயரிட்டாள். 9ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: யாபேஸ் தன் சகோதரர்களிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்துடனே உன்னை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். அப்ப யாபேசுடைய பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, துக்கத்தின் மகன் என்ற அர்த்தங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதுக்குடா இந்த பேரை வச்சாங்க, நான் எதுக்குடா இந்த பூமியில பிறந்தேன், ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு அந்த துக்கத்தின் மகன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற முடியும் என்றால், இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க, உயர்த்த, மேன்மைப்படுத்த ஒரு உண்மையுள்ளவர். யாபேசுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். யாபேசோடு கர்த்தர் இருந்தார். யாபேசை கர்த்தர் ஆசீர்வதித்து அவன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்த தெய்வம் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய எல்லைகளை பெரிதாக்குனது போல, யாபேசை ஆசீர்வதித்தது போல உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். God bless you. Have a nice day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.